ஹாய் வணக்கம். இன்றைக்கி Vijay dairy ஃபார்மில் பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா அழகான இரண்டு தலையத்து கிடேரியா நாகர்கோயிலிருந்து நம்ம பண்ணைக்கு வந்து அண்ணன் விசிட் பண்ணி நல்லபடியாக பார்த்து ரெண்டு தலையத்து கிடேரியை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நாளாக அண்ணன் ஃபோன் பேசியிருந்தாங்க. அவங்களுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான மாடுகள் வந்து இப்போ தான் அமைஞ்சிருந்தது. ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகான ஜெர்சி ப்ரீடு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா செவலையில் அழகான ப்ரீடு, அடி வயிற்றுல மட்டும் வெள்ளை இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா பிளாக் ஜெர்சி ப்ரீடு, அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் பிளாக்கில் இருக்கும், அடி வயிறில் வெள்ளை இருக்கும். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெச்எஃப் மிக்ஸ் ஆகிருக்கு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீடித்து கறக்கக்கூடிய தன்மை இருக்கும். அண்ணனை பொறுத்தவரையில் 2000 மாடுகள், அப்புறம் பார்த்திங்கன்னா 3000 மாடுலாம் காட்டணும். 10 வருஷ காலங்களுக்கு நமக்கு கவலை இருக்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த ரெண்டு அழகான தலையத்து கிடேரியை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. கிடேரி குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அருமையான குணத்தில் உள்ள கிடேரியை பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கிற அளவுக்கு நல்ல ஒரு சூப்பரான கிடாரி வாங்கி முடித்து அண்ணன் போயிருந்தாங்க. அடுத்த நாள் தான் ஏற்றி விட சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அமௌண்ட்டுகள் எல்லாம் அக்கௌண்ட்டில் போடுறதுக்காக. அதுக்குள்ளே ரெண்டு மாடுமே கண்டு போட்டுருச்சு. செவலை மாடு வந்து பார்த்திங்கன்னா காளை கண்டு போட்டிருந்தது. கருப்பு மாடு வந்து பார்த்திங்கன்னா பெண் கண்டு போட்டிருந்தது. ரெண்டு மாடுமே நல்லா சேஃபாக கன்று போட்டுருச்சு. நம்மளே வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி எல்லாமே அழகாக பண்ணி கொடுத்துட்டோம். மாட்டை பொறுத்தவரை நாகர்கோவிலுக்கு மாடு கன்று போடுற விஷயத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மருந்துகள் எல்லாமே நல்லா கொடுத்து மாட்டை பொறுத்தவரையில் ஒரு ஆரோக்கியமாக ஏற்றி விட்டுட்டோம். ரெண்டு மாடுமே வந்து பார்த்திங்கன்னா தலையத்து கிடேரிங்கிறதால 10 வருஷ காலங்களுக்கு அவங்க கவலைப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. உங்களுக்கும் இந்த மாதிரி தலையத்து கிடேரி வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நம்ம பண்ணை வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கத்தில் தான் பண்ணை அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் நம்ம பண்ணையிலேருந்து திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் போன்ற மாவட்டங்களுக்கு தான் நம்மளால் மாடுகள் கொடுக்க முடியும். மற்ற மாவட்டத்தில் இருக்கவங்க தயவுசெய்து கால் பண்ண வேண்டான்னே நான் சொல்லிடுறேன். அப்படி உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இருந்ததுன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மாடு எத்தனை இருக்குதுன்னு கேட்டுட்டு வந்துடலாம். ஏன்னா வெளியில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லா மாடோட ஒரு 25 மாடு இருக்குன்னா 25 மாடோட டீட்டெயிலும் கேட்குறாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா 5 5 கறந்தால் என்ன ரேட்டு, 6 6 கறந்தால் என்ன ரேட்டு, 8 8 கறந்தால் என்ன ரேட்டு, நேரம் 10 கறந்தால் என்ன ரேட்டு. மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடலோட சைஸு, காம்போட நீளங்கள், வாலோட நீளங்கள், கொம்போட தலை சைஸு, அது மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கலரை பொறுத்து எல்லாத்தையும் பொறுத்து தான் விலைவாசிகள் வந்து நிர்ணயிக்கப்படும். அது மாதிரி நமக்கும் ஒரு சம்சாரிகள், ஒரு ஃபார்மர் வளர்த்து வச்சுருக்கவங்க சிலவங்க 2000 சௌரியமாக தருவாங்க, சிலவங்க 5000 கூட சௌரியமாக தருவாங்க, சிலவங்க 10,000 சேர்த்து தான் தருவாங்க. அப்படியும் இருக்குது. இன்னொன்று கண்டு வாங்கும்போது சிலவங்க வந்து பார்த்திங்கன்னா 20,000க்கு வாங்கின கண்டு நல்ல முறையில் இருந்திருக்காது. 10,000க்கு சிலவங்க கண்டு வாங்கி வளர்த்துருப்பாங்க, நல்லாயிருக்கும். அதை பொறுத்தவரையில் 10,000க்கு வாங்கி வளர்க்குறவங்க கொஞ்சம் விலையில் விட்டு கொடுப்பாங்க, 20,000க்கு வாங்கி கொடுக்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. இதெல்லாம் பொறுத்து தான் விலைவாசிகள் அமையும். சரியா? இதை மாதிரி பார்த்திங்கன்னா சில மாடுகளுக்கு பல் 6ஆக இருக்கும், அதை பொறுத்து இதாகும். அதே மாதிரி இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தலையத்தில் நீங்கள் மாடு எடுக்கிங்கன்னா ரெண்டாயிரத்துக்கு அந்த மாடோட விலைவாசிகள் முன்ன பின்ன வரும். எப்படின்னா வந்து ஒரு 60 ரூபாய்க்கு மாடு எடுக்கிறீங்கன்னா அடுத்த இதில் 75க்கு விற்கும். அந்த மாதிரி மாடுகளுக்கு விலைகள் இருக்கும். சில மாடுக்கு தலையத்தில் நீங்கள் 60க்கு எடுத்தீங்கன்னா அடுத்த இதுக்கு நீங்கள் 60க்கு தான் விற்க முடியும். அப்படியும் இருக்குது மாட்டை பொறுத்தவரையில். மாடுகளில் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் எங்கள் ஏரியாவுக்கெலாம் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். மாடை பொறுத்தவரையில் பெண் கன்று போட்ட உடனே நம்ம இந்த வீடியோ எடுத்திருந்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா காம்பு எல்லாமே நல்லா சுரப்பாக இருந்துச்சு. அது மாதிரி பார்த்திங்கன்னா நஞ்சு கொடி எல்லாமே நல்லா கிளியராக விழுந்துருச்சு. அது எல்லாத்தையும் நல்லா சேஃபாக நம்ம பார்த்து இது பண்ணிட்டோம். பெரும்பாலும் நமக்கு வெளியூர்லேருந்து வரக்கூடிய கஸ்டமருக்கு பாதி வாடகை தான் பெரும்பாலும் போக்கு வண்டியில் பண்ணி கொடுக்குறோம். அது வந்து புரிஞ்சுக்கிட்டு உங்களால் முடிஞ்சால் நேருக்கு வாங்க. ஏன்னா போக்கு வண்டியில் பண்ணும்போது மாடுகளுக்கு இடையில போகும்போது ஏதாச்சும் பிரச்சனைகள் வந்துடக்கூடாது. அப்படி வந்துருச்சுன்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறதுக்காக நேரில் வாங்க, வந்து நீங்களே எடுத்து வண்டி கூட போங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு மாடுமே அழகான முறையில் ஒரு சூப்பராக நம்ம டெலிவரி எல்லாமே நாகர்கோவிலுக்கு பண்ணி கொடுத்துட்டோம். நல்லா சேஃபாக இருக்குது மாட்டை பொறுத்தவரையில். உங்களுக்கு மாடுகள் வேணுங்கக்கூடிய பட்சத்தில் டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா தென்காசி, திருநெல்வேலி சரௌண்டிங், நாகர்கோவில், விருதுநகர் போன்ற மாவட்டங்களுக்கு தான் கொஞ்சம் பண்ணி கொடுக்க முடியும். மற்ற மாவட்டத்திலேருந்து உங்களுக்கு மாடு தேவைன்னா அதுக்கு நீங்கள் வர்றதுக்கு முந்தின நாள் தகவல் சொல்லிட்டு நேரில் வந்து பார்த்து மாடு 2 மணி நேரம் 3 மணி நேரம் இருந்து நல்லா பார்த்து எடுத்து கொண்டு போங்க.